எங்களோட மகனை நாங்கள் வந்து ஆமியோட கண்ட நாங்கள், இராணுவ உடுப்போட கண்ட நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாத்துக்கும் என்ன சொல்ல போறோம்?
ஓ, என்ன
ம்
ராணுவோட போறியா?
இராணுவ உடுப்போட ஆமியோட போனாங்க. நான் ரெண்டு நாள் கண்டா, அப்பா ஒரு நாள் கண்டது.
ஓ.
புதுக்குடியிருப்பு சந்தியிலே ஒரு நாள்
ம். யார் உங்களோட மகனா? யார்?
மகன் அதுதான் ஏற்பாடத்துக்கு வந்தாங்க.
ஆ. ஓ ஆ.
மற்ற இவர் பிம்பிலி சந்தியிலே இவர் ஒரு நாள் கண்டவர் ரத்தம்.
ம் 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 ம்.
ஆ சாப்பிட்டு சொல்லி
கதைக்க இல்லையோ நீங்கள் அப்போ?
என்னண்டா அவ்வளோ ஆமி தெரியும் கதைக்கிறது. ஆனால் அப்பாவை கண்டுட்டு டக்குன்னு தொப்பி கலட்டினவராம்.
ம்
அப்பா போக இப்படி கை காட்டினவராம் பெற வேண்டாமன்ட்டு.
ம்
அது ரெண்டு செய்கையும் அவங்களுக்கு காட்டினவர். என்ன கண்ட உடனே தொப்பி கலட்டி டக்கண்டு போட்டுட்டு திகைப்பா இப்படி பார்த்துட்டு இருந்தவர்.
ம் ம்
பஸ்ஸால் இறங்கியவர் கதிரையில இருந்தவர்.
ம் ம்
நான் பஸ்ஸுக்கு நின்றவர். கீழே நின்று நான் காணையிலே அப்பா கீழே இருந்து கண்டுட்டு
ம்
வேறு யாக்களும் சொன்னது எங்களுக்கு நாங்கள் கண்ட நாங்கள் அவன் எங்களுக்கு கிட்ட வந்துட்டு தலையாடி போட்டு போனவன்.
ம் ம். அப்போ இந்த ஆமியில் சேர்த்துட்டானா?
அவங்க பிடிச்சி தம்பி எங்களோட சேர் வேலைக்கு பிடிபட்டது ரெண்டாயிரத்தி ஒன்பது தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிடிபட்டு போச்சு நம்ம.
ஆ
அப்போ முதல் பிடிச்சவங்களை என்ன செய்வோம்? காலில் சூடு பட்டு இவர் வந்த உடனே தூக்கி போட்டு உடனே எங்களை இயக்கமே சொல்லி போட்டுது.
ஆ. என்னண்டு?
தங்களெல்லாம் ஒரு இடத்துல இருந்து கதைச்சு கொண்டு வந்தாதான் மாமி கிட்ட வந்துட்டானே சூட்டிலே தனக்கு இதுக்குள்ள காயம்.
ஆ.
இவர்.
இந்த தென்கண்டத்தில் மட்டும் ஐநூற்றி சொச்சம் ஏக்கர் காணி இருக்குது. அந்த காணி இப்போ வெட்டுற சீசன், இந்த சீசன்.